அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் 31ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமைங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளில் குறிப்பிட்ட ஒரு முறையில் கை கழுவுவதன் மூலமாக நமக்கு பணவரவு அதிகரிக்கும் என்பது குறித்து ஏற்கனவே நேற்றே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அது எப்போ பார்த்தாலும் உடனே வந்துட்டு செய்யுங்க, நல்ல பலன் வந்து கிடைக்கும். மேலும் இன்று மாலை 6:02 வரைக்கும் சஷ்டி திதியும் இருக்கிறதுனால நமக்கு இருக்கக்கூடிய தீராத பிரச்சனைகள் அனைத்தும் தீர்வதற்கு ஒரு எளிய வார்த்தை வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். அது வெறும் 6 முறை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னாவே போதும். மேலும் ஒரு சிஜில் சிம்பல் வந்து வரைஞ்சு காட்டியிருந்தேன். அதையும் நீங்கள் உங்கள் கையில் வரைவதன் மூலமாக உங்களுடைய பிரச்சனைகள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் இன்றோடு வந்து முடிவுக்கு வந்துடும். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லைங்கிறதுனால வீட்டில் நீங்கள் நான்வெஜ் செஞ்சிருந்தாலும் இல்லை பெண்கள் பீரியட்ஸ் டைமில் இருந்தாலுமே தாராளமாக வந்துட்டு செய்யலாம். அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இது வரைக்கும் அந்த வீடியோவில் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா பார்த்து அதில் சொல்லியிருக்கிற மாதிரி வந்துட்டு செய்யுங்க. இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மார்ச் மாதத்தின் 31ஆம் தேதி, அதாவது இந்த மாதத்தின் கடைசி நாள். நம்மள நிறைய பேர் இந்த மாதம் முழுவதும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்திருப்போம். எடுத்த காரியத்திலெல்லாம் நமக்கு வெற்றியும் கிடைச்சிருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதமே சரியில்லாமல் கூட இருந்திருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனை வந்திருக்கும், ஏதாவது ஒரு அவமானம் நடந்திருக்கும், ஏதாவது ஒரு மனவிரிசல் வந்திருக்கும், ஏதாவது ஒரு கசப்பான அனுபவம் வந்து நடந்திருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் எப்படி இந்த மாதமானது இன்று இரவு 12 மணிக்கோட முடியுதோ அதே மாதிரி நம்முடைய பிரச்சனைகள் அனைத்தும் இன்னைக்கே முடியணும் அப்படின்னு நினச்சிட்டு நான் சொல்கிற மெத்தடை வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. மேலும் சாதாரணமாக பார்க்கும்போது வீக் டேஸில் ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது தான் முதல் நாளாக சொல்லுவோம், அதாவது சண்டே அப்படிங்கிறத தான் சொல்லுவோம். ஆனால் ஆஃபீஸ் போகிறவங்க, ஸ்கூலுக்கு போகிறவங்க அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த திங்கட்கிழமை அப்படிங்கிறத தான் வாரத்தின் முதல் நாளாக வந்து எடுத்துக்குவாங்க. அதுதான் வந்து அந்த வீக்கோட ஸ்டார்டிங் டேவாக வந்து நினச்சிக்குவாங்க. அதன்படி பார்க்கும்போது கரெக்டாக நமக்கு இந்த ஏப்ரல் மாதத்தின் முதல் நாள் இந்த வாரத்தின் முதல் நாளான திங்கட்கிழமையோட வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். நம்ம பட்ட கஷ்டங்கள் துன்பங்கள் அனைத்தும் இன்னைக்கோட முடிஞ்சு நாளைக்கு பிறக்கக்கூடிய இந்த முதல் தேதியானது நம்ம எல்லாருக்குமே நல்லதாக அமையணும்னு வேண்டிக்கலாம். இப்போ நான் சொல்கிற இந்த மெத்தடில் யாருக்கெல்லாம் நான் முன்னாடியெல்லாம் சொன்னேன் இல்லையா, அந்த கஷ்டமெல்லாம் இருந்துச்சு அப்படின்ட்டு, அந்த கஷ்டமெல்லாம் இந்த மாதத்தில் தொடரக்கூடாது. அதாவது இப்போ புதுசாக வர மாதத்தில் தொடரக்கூடாது, அந்த மாதிரி ஒரு அனுபவம் மறுபடியும் வரவே கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களும் செய்யலாம். மேலும் இந்த மார்ச் மாதத்தில் நாங்கள் நல்லா தான் இருந்தோம், எங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருந்தது அப்படின்னு நினைக்கிறவங்களுமே கூட அதே மாதிரி ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் தொடர்ந்து நமக்கு இந்த ஏப்ரல் மாதத்துலேயும் கிடைக்கணும், நடக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் செய்யலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான் இது. நீங்கள் செய்வதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸையும் ஃபாலோ பண்ண தேவையில்லை. அதனால் பீரியட்ஸ் டைமில் இருக்கிறோம், நான்வெஜ் சாப்பிட்டோம் அப்படின்றத நீங்கள் எதையுமே வந்துட்டு போட்டு குழப்பிட்டு இருக்காதீங்க. இரவு தூங்குவதற்கு முன்னாடி, அது எந்த நேரமாக இருந்தாலும் சரி, 10 மணி 11 மணின்னு எப்போ நீங்கள் தூங்குவீங்களோ அந்த சமயத்தில் இதை வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. ஒரு சொம்பு நிறைய தண்ணீர் வந்து எடுத்துக்கோங்க. இந்த தண்ணீரானது நீங்கள் வந்து பைப்லேயும் பிடிச்சிக்கலாம், இல்லைன்னா குடிக்கிற தண்ணீரையும் வந்து பிடிச்சிக்கலாம். இப்போ வந்து சொம்பு தான் பயன்படுத்தணுமா அப்படின்னா அப்படி கிடையாது. ஒரு டம்ளர் தண்ணீர் கூட எடுத்துக்கலாம். இதுக்கு நீங்கள் சில்வர், கண்ணாடி அப்படின்னு எதை வேணாலும் பயன்படுத்தலாம், ஒன்றுமே தவறு கிடையாது. இந்த தண்ணீரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு வந்து போட்டுக்கோங்க. கட்டாயம் வந்து கல்லுப்பு தான் பயன்படுத்தணும். இந்த கல்லுப்புக்கு தான் நம்மகிட்ட இருக்கிற அத்தனை நெகட்டிவ் எனர்ஜியும் நீக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. அதனால ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் அதில் போட்டுக்கோங்க. அடுத்து கொஞ்சம் மஞ்சள் தூள் வந்து போட்டுக்கோங்க. இந்த மஞ்சள் தூளும் பார்த்திங்கன்னா நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற மஞ்சள் தூளையே போட்டுக்கலாம், எந்த தவறுமே கிடையாது. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகு வந்து எடுத்துக்கோங்க. இந்த மிளகு வந்து 4 அப்படிங்கிற எண்ணிக்கையில் போட்டுக்கோங்க. நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் கஷ்டங்கள் எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய சக்தி இந்த மிளகுக்கு உண்டு. அதனால நீங்கள் அதையும் வந்துட்டு நீங்கள் 4ங்கிற எண்ணிக்கையில் போட்டுக்கோங்க. அடுத்து ஒரு முக்கியமான பொருள் தேவைப்படுது. எலுமிச்சம்பழ சாறு வந்து ஒரு 2-3 ட்ராப் வந்து நீங்கள் அதில் விட்டுக்கணும். உங்களுக்கே தெரியும் எலுமிச்சம்பழம் அப்படிங்கிறத நம்ம நல்லதுக்கும் பயன்படுத்தலாம், நம்மகிட்ட இருக்கிற நெகட்டிவிட்டியை ரிமூவ் பண்ணுறதுக்கும் பயன்படுத்தலாம். முழு எலுமிச்சையாக போடுறதும் ரொம்ப நல்லது. ஆனாலும் இந்த மெத்தடுக்கு நமக்கு ஒரு 2-3 சொட்டு அதில் இருக்கிற சாறு மட்டும் இருந்துச்சு அப்படின்னாவே போதும். அதனால நீங்கள் முழு எலுமிச்சம்பழத்தையும் கூட வீண் செய்ய தேவையில்லை. அதை ரெண்டாக வெட்டிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த தண்ணீரில் வந்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. அதாவது இப்போ நீங்கள் உங்கள் பெட்ரூமில் தூங்குவீங்க இல்லையா, அந்த சமயத்தில் உங்கள் பெட்டு மேலே உட்காந்துட்டோ இல்லை தரையில் உட்காந்துட்டோ இந்த சொம்பையோ டம்ளாரையோ உங்களுடைய 2 கையிலையும் வச்சுட்டு, இப்போ இந்த மாதம் முழுவதும் சந்தோஷமாக தான் இருந்துச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதத்தில் இருந்த மாதிரியே எனக்கு அடுத்த மாதமும் தொடரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கோங்க. இந்த மாதத்தில் நிறைய கஷ்டப்பட்டிருந்தீங்க அப்படிங்கும்போது எனக்கு இது போல் அவமானங்கள் நடக்கக்கூடாது, கடன் பிரச்சனை வரக்கூடாது, இந்த போல் அசிங்கம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னவெல்லாம் உங்கள் மனசை ரொம்ப பாதிச்சுதோ அந்த பிரச்சனையெல்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த நீர்கிட்ட சொல்லுங்கள். எப்பவுமே இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிறத அப்படியே உட்கிரகிச்சுக்கும். மேலும் இதில் இருக்கிற மிளகும் அப்படிதான், இதில் கலந்துருக்கிற கல்லுப்பும் அப்படிதான். அதனால் எல்லாமே நம்ம சொல்கிறத அப்படியே வந்து கேட்டு வச்சுக்கும். இதுக்கிட்ட நம்மளுடைய கவலையை நம்ம எப்படி நம்மளுடைய ஃப்ரெண்டுக்கிட்டேயோ சகோதர சகோதரிக்கிட்டேயோ சொல்லுவோமோ அதே மாதிரி வந்துட்டு சொல்லி வச்சுடுங்க. சொல்லிட்டு இதை வந்து மூடி வைக்காம அப்படியே நீங்கள் தூங்குற ரூமில் ஓப்பனாகவே வந்து விட்டுருங்க.
பார்த்து உங்கள் வீட்டில் வந்து குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த தண்ணீருக்கு இதை எடுத்து குடிச்சிட போகிறாங்க. அதே சமயத்தில் கால் தவறி அதை தட்டி விட்டு கீழே ஊற்றாத மாதிரியும் பார்த்து நீங்கள் ஒரு இடத்துல வந்து வைக்கணும். ஓப்பனாக தான் வைக்கணும், மூடி வைக்கக்கூடாது. நீங்கள் தூங்குற ரூமில் எந்த இடத்துல வேணாலும் வைக்கலாம். கரெக்டாக சொல்லணுன்னா உங்களுடைய தலைக்கு மேல் பகுதியில் வைக்கிறது ரொம்ப நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். அப்படி வைப்பதற்கு முடியல அப்படிங்கும்போது ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் படுக்கிற ரூமில் வைங்க. நீங்கள் ஹாலில் படுத்தாலும் சரி, பெட்ரூமில் படுத்தாலும் சரி, இன்று இரவு நீங்கள் எங்கே தூங்குவீங்களோ அங்கே வந்துட்டு இந்த தண்ணீரை நீங்கள் வச்சுடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிம்மதியான உறக்கம் வந்து வரும். இப்போ நீங்கள் தூங்கி எழுந்ததும் காலையில் நீங்கள் ப்ரஷ் பண்ணாலும் சரி, குளித்தாலும் சரி, குளிக்காட்டும் சரி, முதல் வேலையை இந்த தண்ணீர் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு எங்கேயாவது கால்படாத இடத்துலையோ இல்லை ஏதாவது ஒரு மரத்துக்கடியிலையோ செடிக்கடியிலையோ வந்து ஊற்றி விட்டுருங்க. எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் அந்த மாதிரியெல்லாம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்துட்டு உங்கள் வாஷ் பேசன்லேயோ இல்லை சிங்க்லேயோ வந்துட்டு தண்ணீரை வந்து திருவி விட்டு அதே ஃபோர்ஸில் இந்த தண்ணீரையும் வந்து ஊற்றிடுங்க. இதன் மூலமாக உங்களுடைய கஷ்டங்கள் கவலைகள் எல்லாமே இந்த தண்ணியோட தண்ணியாக அப்படியே வந்து கரைஞ்சு போயிடும். அதன் பிறகு நீங்கள் குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு மறக்காமல் கடைக்கு போயிட்டு ஒரு குறிப்பிட்ட பொருளை வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வைக்கிறது ரொம்ப நல்ல பலனை வந்து கொடுக்கும். நாளைக்கு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமையாக இருக்குது இல்லையா? திங்கட்கிழமைங்கிறது சந்திர பகவானுக்கு உகந்த நாளாக கருதப்படுது. சந்திர பகவானுக்கு உகந்த தானியம்னு பார்க்கும்போது நெல். இந்த நெல்லுக்குள்ளே இருக்கிற அரிசியும் வந்துட்டு நம்ம இதுக்கு பயன்படுத்தலாம். அதனால் ஏதாவது ஒரு அரிசி, அது பச்சரிசியோ ஜவ்வரிசியோ இல்லை சாப்பாட்டு அரிசியோ இட்லி அரிசியோ ஏதாவது ஒன்று ஒரு அரை கிலோவோ கால் கிலோவாவது நீங்கள் வாங்கிட்டு வந்து உங்கள் பூஜை அறையில் வைக்கிறது நல்ல பலனை கொடுக்கும். அதே போல் பூஜை அறையில் வச்ச பிறகு அதுலேருந்து ஒரு கைப்பிடி எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் சாப்பாட்டுக்கு பயன்படுத்துகிறீங்க இல்லையா, அந்த அரிசியோட கொஞ்சம் இதை கலந்து விட்டுருங்க. இதன் மூலமாக உணவு தட்டுப்பாடு அப்படின்னு ஒன்று வரவே வராது. இன்னொரு கைப்பிடி அளவு எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டுக்கு வெளியில் எறும்புகள் அதிகமாக வரக்கூடிய இடத்துலையோ இல்லை எங்கேயாவது மணல் இருந்துச்சு அப்படின்னாவோ அங்கேயோ வந்துட்டு நீங்கள் தூவி விட்டுருங்க. ஏன்னா திங்கட்கிழமை நாளில் இது போல் அரிசி வாங்குறது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். அதே சமயத்தில் அரிசியை தானமாக கொடுக்கறதும் நல்ல பலனை கொடுக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது நம்ம ரெண்டையுமே வந்துட்டு பண்ணியிருக்கிறோம். மேலும் நம்ம நைட்டு தூங்கும்போதே நம்மளுடைய கஷ்டங்கள் கவலைகளை எல்லாம் நீர்கிட்ட சொல்லி நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே தீர்க்குமாறு வேண்டிக்கிட்டோம். அதுவே வந்து இப்போ நல்லா வந்து ஒர்க் ஆகிட்டு இருக்கும். இதே சமயத்தில் நம்ம இப்படி ஒரு நல்ல விஷயத்தையும் செய்வதன் மூலமாக நம்ம என்ன நினைக்கிறோமோ அது வந்து கட்டாயம் தடையில்லாமல் வந்து நடக்கும். பணவரவில் நல்ல மாற்றங்கள் வந்து உண்டாகும். அப்படி காலையிலேயே அரிசி வாங்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க நாளைக்கு இரவு 12 மணிக்குள்ளேயாவது அரிசி வாங்கி இந்த பூஜை அறையில் வைக்கிறது, எறும்புகளுக்கு உணவாக கொடுக்கறது, இது மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணுங்க. இல்லைன்னா வீட்டுக்கு பக்கத்தில் பறவைகள் வந்துச்சு அப்படின்னா கூட அங்கே கூட நீங்கள் அதுக்கு உணவாக வந்து கொடுக்கலாம். மொத்தத்தில் ஒரு கைப்பிடி அளவாவது நாளைக்கு நம்ம தானம் கொடுக்கறது அப்படிங்கிறது நல்ல பலனை கொடுக்கும். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற ரெண்டு மெத்தடுமே பார்த்திங்கன்னா உங்கள் வாழ்க்கையவே மாற்றி தரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த முறைங்க. ரெண்டையுமே வந்துட்டு நீங்கள் செய்யும்போது அற்புதமான நம்ப முடியாத மாற்றங்கள் நடக்கும். அதனால் எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.